எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்? இந்த
கோயிலுக்கு வந்திருக்கோம்.
கோயிலுக்கு வந்திருக்கோம். இப்போ வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம
வா, எதுக்கு ஃபோன் போடாம கட் பண்ணி வச்சிருக்கா? அடிச்சேனா?
சரி, நாங்கள் வந்து இப்போ எங்கள் ஆயங்குளத்தில் எங்கள் பெரியம்மா ஊரில் வந்து சு- சுடலை மாடன் கோவிலா இது வந்து இன்னைக்கு ஃபர்ஸ்ட் வந்து எல்லாருக்கும் வந்து அஹ், தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஆமா, தமிழ் புத்தாண்டுக்கு வந்து இது தமிழ் புத்தாண்டுக்காக இந்த கோயில்ல வந்து பண்ணுவாங்களா?
தந்த
ஆமா, இது தமிழ் புத்தாண்டு. இன்னைக்கு ஒரு நல்ல நாளுங்கிறதால இங்க பூஜை பண்றாங்க.
ஆமா, சரி ரைட், உள்ள போய் கோயிலுக்குள்ள போமா. இவ்வளவு சேட்டை அதிகமாயிருச்சு, வாங்க பார்க்கலாம்.
கை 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 கை.
நல்லபடியாக கோயில் ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சு. புத்தாண்டுக்கு எடுத்த வீடியோ இப்போ தான் போடுறதுக்கு டைமே கிடச்சிருக்கு. எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாமியை சுடலை மாடன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ ஃபைனல் டச்சாக திருநீர்லாம் வாங்கிட்டு அஹ், மாமியாரும் மருமகளும் ரெண்டு குழந்தைங்களையும் வச்சுட்டு தூங்கிட்டாங்க. பிரசாதம் வாங்குறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். Okay, bye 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 bye.